RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இனிமேல் எங்கள் சேனலில் வர எல்லா நியூ யூஸ்ஃபுல் வீடியோ பதிவும் உங்களுக்கு மிக எளிதாக நோட்டிஃபிகேஷன் பாக்ஸுக்கு உடனே கிடைக்கும். இது வரைக்கும்
RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். போன தொகுப்பில் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளுக்குரிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக போட்டிருந்தோம். அதில் ஏராளமானோர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதில் ஏகப்பட்ட பேர் பண்ண கமெண்ட் என்னென்னு பார்த்தோம்னா, குழந்தை பாக்கியம் இந்த ராசிக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி நம்ம இப்போ விரிவாக பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சியில் குழந்தை பாக்கியம் யாருக்கு? திருமணம் என்பது ஆண் பெண் இருவருக்கும் மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். அதை அடுத்து தனது தலைமுறையை வாழையடி வாழையாக தலைக்கும் சந்ததிகள் வருவதற்கு புத்திர பாக்கியம் மிகவும் அவசியமாகிறது. ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியத்தை குறிக்கும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தோடு ஒன்பதாம் வீட்டையும் பார்க்க வேண்டும். இந்த ஐந்து ஒன்பது ஆகிய வீடுகள் பலம் பெற்றும் அந்த வீட்டுக்குடைய கிரகங்கள் நீச்சமடையாமலும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையாமலும் இருப்பது அவசியமாகும். நீச்ச கிரகத்துடன் சேராமல் இருப்பது மிக முக்கியமாகும். ஆண் பெண் இருவரின் ஜாதகங்களில் குரு, செவ்வாய், சுக்கிரனின் பங்களிப்பு மிகவும் முக்கியமாகும். குருவிற்கு புத்திர பாக்கியம் தருவதில் மிக முக்கிய பங்கு உண்டு. ஏனென்றால் குரு புத்திரக்காரகன் ஆவார். அதாவது புத்திர யோகத்தை தரக்கூடிய அதிகாரம் பெற்றவர். அந்த வகையில் வருகின்ற குரு பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று பார்ப்போம். மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஏழாம் பார்வை பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தைகளின் ஆரோக்கியம், படிப்பு, வேலைவாய்ப்பு, சுபகாரியங்கள் ஆகியவை எல்லாம் நன்றாக இருக்கும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஒன்பதாம் பார்வையின் பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் இனி யோகம்தான். புதிதாக குழந்தை பேறு அல்லது வளர்கின்ற குழந்தைகளின் முன்னேற்றத்தில் இருந்த தடைகளை நீக்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கடகம் ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஐந்தாம் பார்வையின் பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் புதிதாக குழந்தை பேறு பெற்று வாழ்க்கையில் பாக்கியம் மற்றும் சுபகாரியங்கள் நடைபெறும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஐந்தாம் பார்வையின் பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் பிள்ளைகளை பற்றிய குறை, வருத்தம், கவலை, சஞ்சலம் எல்லாம் இனிமேல் விலகிவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஏழாம் பார்வையின் பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். வளர்கின்ற பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் கல்வியும் சிறப்பாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இயற்கை சுபாரான குரு தனது ஒன்பதாம் பார்வையின் பலத்தால் புத்திர இடத்துக்கு சாதகமாக இருப்பதால் இதுவரை தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் நீங்கி சுப செய்திகள் வரும். ஓம் நம சிவாய.